இன்னைக்கு உலக அளவுல பெரும்பாலும் பேசுற டாபிக் ஒன்று என்னன்னு பாத்தீங்கன்னா இஸ்ரேல் காசா. இந்த ரெண்டு நாட்டுகளுக்கும் இடையே ஒரு போர் ஒன்று நடந்துட்டு இருக்கு. இந்த போர்ல ஆயிரக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தா செத்துட்டு இருக்காங்க டெய்லி. ஸோ இந்த போர் எதனால ஸ்டார்ட் ஆச்சு, இந்த போர் முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹாய், நான் Sabari. Welcome to Sabari speaks. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாலஸ்தீன்ல இருக்கிற காசா அப்படின்ற நகரத்தை முழுமையா கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலோட பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அப்படின்றவர் வந்து அந்த நாட்டோட பாதுகாப்பு அமைச்சர்கிட்ட சொல்றாரு. இந்த பாதுகாப்பு அமைச்சரகம் என்ன சொல்லுதுன்னா, ஓகே டன் டீல் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேலோட இந்த முடிவுக்கு உலக அளவுல மிகப்பெரிய கண்டனமும் எதிர்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் அக்டோபர் ஏழாம் தேதி காசா வந்து இஸ்ரேல் மேல சம்பந்தமே இல்லாம திடீர்னு போர் தொடுத்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இரநூறு பேரை பிணை கைதிகளா பிடிச்சிட்டும் போயிட்டாங்க. ஸோ இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்ச இஸ்ரேல் வந்து என்ன பண்ணுது பாத்தீங்கன்னா, கடந்த ரெண்டு வருஷமா கண்டினியூஸா காசா மேல போர் தொடுத்துட்டே இருக்காங்க. இதுல அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் வந்து செத்து போயிட்டாங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாம காசா மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு வராங்க. இவனுங்க பண்ற இந்த தற்கொலைத்தனமான வேலைகளுக்கு அந்த நாட்டுல இருக்கிற அப்பாவி மக்கள் என்ன பண்ணுவாங்க பாவம். அந்த நாட்டுல போறது தான் இவங்களோட மிகப்பெரிய தப்புன்னு நான் நினைக்கிறேன். பிணை கைதிகளா புடிச்சிட்டு போனவங்கள பல பேரை அமாஸ் இயக்கம் வந்து, அமாஸ் இயக்கம் யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் அந்த போர் தொடுத்தது. இந்த இயக்கம் வந்து பல பேரை விடுவிச்சிருந்தாலும் இருபத்தி ஒன்பது பேரை வந்து இன்னும் விடுவிக்கலாம். ஸோ இவங்களெல்லாம் விடுவிக்கணும்னா இவங்க பல நிபந்தனைகளை வந்து முன்வைக்கிறாங்க இஸ்ரேலுக்கு. என்னென்னு பாத்தீங்கன்னா, முழுமையான போர் நிறுத்தம், அதாவது முழுசா போரை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேல் படைகளெல்லாம் காசாவை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் பாலஸ்தீன் மக்கள் வந்து இஸ்ரேல் சிறையில இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்களெல்லாம் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் காசா மக்களுக்கு தங்குமிடமும் உணவு தண்ணீர் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பல நிபந்தனைகளை முன்வைக்கிறாங்க. நீ என்ன வேணா நிபந்தனைகளை முன் வச்சுக்கோயா, ஆனா நான் அதெல்லாம் ஒண்ணும் கூட காதுல கேட்டுக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு நம்மளோட நெதன்யாகு இருக்காரு பாத்தீங்களா, இஸ்ரேலோட பிரதமர். அவரு அந்த காசா நகரத்தை முழுமையா கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் படைகளுக்கு ஒரு உத்தரவை கொடுக்குறாரு. பிரதமர் நெதன்யாகுவோட இந்த முடிவுக்கு இஸ்ரேலோட பாதுகாப்பு படை ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலோட இந்த முடிவு மிகப்பெரிய பேர பேரழிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னும் சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது அப்படின்னு ஐநா சபை வந்து இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஹமாஸ் பிடியில் இருக்கிற பிணை கைதிகளோட உறவினர்கள் வந்து நெதன்யாகுவோட இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சங்கிலிகளால தங்களை தாங்களே கட்டிக்கிட்டு நெத நெதன்யாகுவுக்கு எதிரானவர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டும் வராங்க. இஸ்ரேல் வந்து காசாவை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் இல்லாம முழுசா நாங்களே கட்டு கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்குது. ஸோ இதுக்காக ஆயிரக்கணக்கான ரிசர்வ் வீரர்களை காசாவை நிறுத்தணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தோட முழு நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காசாவோட அந்த ஹமாஸ் அமைப்பையும் அரசியல் கட்டமைப்பையும் முழுசாவே அழிச்சிடணும் அப்படின்றதுதான் இதனோட நோக்கம். ஸோ இந்த மாதிரி ஹமாஸ் இயக்கத்து மேல ஏதாச்சும் ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணி அந்த மிச்சம் இருக்கிற அந்த பிணை கைதிகளை விடுவிக்க சொல்லி ஏதாச்சும் டீல் பேசலாம் அப்படின்றதுதான் எங்களோட நோக்கம்.
இதெல்லாம் வரைக்கும் ஓகே தான். ஆனால் இந்த சென்டரில் அந்த கொத்து கொத்தா சாகுற அந்த அப்பாவி மக்கள் நினைச்சாதான் மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த மாதிரியான வீடியோஸ் வேணா நீங்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.